வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் குவைத்தினுடைய வெளியுறவு அமைச்சு வெள்ளிக்கிழமை லெபனானில் இருக்கும் குவைத் குடிமக்கள் விரைவில் வெளியேறுமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒரு அறிக்கை ஒன்றில் லெபனானை விட்டு வெளியேற முடியாதவர்கள் உடனடியாக குவைத் தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறும் அமைச்சு வேண்டி நிற்கின்றது. தூதரகத்தின் அவசர தொலைபேசி இலக்கம் 00 96 17 11 71 441 என்ற பிராந்தியத்தின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த நேரத்தில் லெபனான் குடியரசுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறும் அனைத்து குடிமக்களுக்கும் குவைத் அமைச்சானது விசேட அழைப்பை வழங்கியிருக்கிறார். மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கத்தை தருகின்றோம். 00 96 17 11 71 441. குவைத்தில் இன்றைய தினம் ஒரு குற்றவாளி ஒருவருக்கு 22 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. வழக்குகள் நிலுவையில் இடம்பெற்று வந்த வேளை இன்றைய தினம் வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றது. அதன் அடிப்படையில் மனைவியை அடித்து கொன்றது, போதைப்பொருள் பாவித்தது, போதைப்பொருள் விற்பனை செய்தது, போலீஸ் வாகனங்களை அழித்தது, போலீஸ் வாகனங்களுக்கு எதிராக செயற்பட்டது போன்ற 4 குற்றங்கள் இவர் மீது திணிக்கப்பட்டிருந்தது. ஆகிய குற்றங்களில் ஈடுபட்ட ஒருவரையே குற்றவியல் நீதிமன்றம் 22 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை வழங்கியிருக்கிறார். ஒரு எகிப்திய வெளிநாட்டவரை கடத்தி அவரது பணத்தை கொள்ளையடித்து சட்ட அமுலாக்க அதிகாரிகள் போல் ஆள் மாறாட்டம் செய்த அடிப்படையில் ஒரு சேக் மற்றும் 2 எகிப்தியர்களுக்கு எதிராக இன்றைய தினம் பொது வழக்குகள் தொடரப்பட்டிருக்கிறது. விதி மீறல்களை நிவர்த்தி செய்யுமாறு முன்னரே எச்சரிக்கப்பட்ட போதிலும் தீயணைப்பு உரிமம் பெறாததாகவும் தீ பாதுகாப்பு தடுப்பு தேவைகளை பின்பற்ற தவறியதன் அடிப்படையில் குவைத் தீயணைப்பு படை கவர்னரேட் 55 கடைகள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக நிர்வாக ரீதியாக மூடியிருக்கிறார். குறிப்பாக யகராவில் இருக்கும் கட்டட விதிமுறைகள் மீறியதன் அடிப்படையில் 11 எச்சரிக்கை கடிதங்களையும் வழங்கியிருக்கின்றனர் குவைத்தினுடைய முனிசிபாலிட்டியினர். குவைத்தில் வெளிநாட்டவரை கடத்திய திருட்டு 4 பேர் அதிரடி கைது. குவைத்தில் வெளிநாட்டவரை கடத்தி பணம் திருடிய வழக்கில் நாட்டின் ஆட்சி குடும்பத்தைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர் ஒருவர், குடிமகன் 2 எகிப்து நாட்டைச் சேர்ந்தவர் உட்பட மொத்தம் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் உளவுத்துறை அமைச்சு அதிகாரிகள் போல் நடித்து எகிப்து நாட்டவரை தடுத்து நிறுத்தி சுமார் 30,000 தினார் பணத்தை அவரிடமிருந்து பறித்து சென்றிருக்கிறார். இது தொடர்பாக அதிகாரிகள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சில நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டவர் 4 பேருடன் சேர்ந்த யலி பகுதியில் இருக்கும் எகிப்து நாட்டைச் சேர்ந்த நபரை கடத்தி சென்று கொள்ளையடித்தனர். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபர் அளித்த ரகசிய தகவலின் அடிப்படையில் உளவுத்துறை நடத்திய விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கண்டறியப்பட்டு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரை காவலில் வைக்க ஜெனரல் உத்தரவு வழங்கியிருக்கின்றார்.
குவைத்தில் வெளிநாட்டவரை கடத்தி திருடும் கும்பல்களின் செயற்பாடுகள் அதிகரித்த வண்ணம் இருப்பதாகவும் காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கின்றது. குவைத்தில் வெப்பம் வாட்டி வதைக்கின்றது. வெளிப்புற தொழிலாளர்கள், ஓட்டுநர்கள் உட்பட பலர் பாதிப்படைந்திருக்கின்றனர். குவைத்தின் பெரும்பாலான பகுதிகளில் தெற்கு ஈராக், தென்மேற்கு ஈரானின் சில பகுதிகளில் வெப்பநிலை 51 டிகிரியை தாண்டியிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த பகுதிகளில் அதிக வெப்பம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக குவைத் மக்கள், குவைத்தினுடைய தொழிலாளர்கள் வெப்பம் வாட்டி வதைக்கின்றது. குறிப்பாக வெளிப்புற தொழிலாளர்கள், ஓட்டுநர்கள் பலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மங்காப் தீ விபத்தில் காயமடைந்தவர்களின் உறவுகள் குவைத் வருகின்றனர். மங்கா தீ விபத்தில் காயமடைந்த NPTC நிறுவனத்தின் ஊழியர்களின் உறவுகள் ஞாயிற்றுக்கிழமை குவைத்துக்கு அழைத்து வரப்படுகின்றார்கள் என்று அந்த நிறுவனம் அறிவிக்கின்றது. நிறுவன பொது மேலாளர் மனோஜ் இதை உறுதி செய்கின்றார். முதல் கட்டமாக காயமடைந்த ஊழியர்கள் 10 பேர் தங்கள் உறவுகளை சந்திக்க விருப்பம் தெரிவித்திருந்தார்கள். இதனால் குவைத் வரவிருக்கின்றனர். இவர்களுக்குரிய விசிட் விசா, விமான டிக்கெட், உணவு, தங்குமிட வசதி, பயணம் செய்வதற்கான வாகனம் போன்ற வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. தீ விபத்தில் சிக்கிய 61 தொழிலாளர்கள் பல்வேறு மருத்துவமனைகளில் அந்த நேரத்தில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் 53 தொழிலாளர்கள் குணமடைந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டனர். தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் 3 பேர் உட்பட 8 பேர் தற்பொழுது மருத்துவமனையில் உள்ளனர். நிபுணத்துவம் மிக்க கூடுதல் சிகிச்சைக்காக வீடு செல்ல விரும்புவோருக்கு அதற்கான வசதிகள் செய்யப்பட்டன. விபத்தில் உயிரிழந்த பீகார் தொழிலாளியின் சகோதரரையும் ஞாயிற்றுக்கிழமை குவைத் அழைத்து வர NPTC அதிகாரிகள் தயாராகி வருகின்றனர். அவர் வந்தவுடன் DNA பரிசோதனை உட்பட நடவடிக்கையின் மூலம் இறந்தவர் அடையாளம் காணப்படுவார். உடலை விரைவில் தாயகம் கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற NPTC நிறுவனம் சார்பாக அறிவிக்கப்படுகின்றது. குவைத்தில் கைதான் கடலில் மூழ்கி எகிப்து நாட்டவர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். உடனடியாக ஆம்புலன்ஸ்கள் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு சென்றதாகவும் அங்கு அவர் கரையோரத்தில் கிடந்த நபரை பரிசோதித்தனர். பரிசோதனையின் பிறகு அவர் உயிரிழந்து விட்டதாக அறிய முடிகிறது. புலனாய்வாளரின் உத்தரவின் பேரில் உடல் தடவியல் துறைக்கு அனுப்பப்படுகிறது. கைரேகை முறையை பயன்படுத்தி ஊழியர்களிடமிருந்து 2 மில்லியன் தினார் மீட்டெடுக்கப்படுகின்றது. குவைத் கல்வி அமைச்சரும் உயர்கல்வி அறிவியல் ஆராய்ச்சி அமைச்சருமான அத்வானி அவர்கள் தற்போதைய ஊழியர்களிடமிருந்து சுமார் 2086 நிதி நிலுவைத் தொகை வசூலிப்பதாக அறிவித்துள்ளார். கடந்த ஆண்டுகளில் சட்டவிரோதமாக செலவழிக்கப்பட்ட இந்த நிதி கைரேகை முறை அமுல்படுத்தப்பட்டதை தொடர்ந்து திரும்ப பெறப்பட்டதாகவும் அறிவித்துள்ளார். சால்மியா பகுதியில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இன்றைய தினம் பிடிபட்டிருக்கின்றது.
டிக்டாக்கில் ஸ்தாபனத்தின் விளம்பர வீடியோ வைரலானதை அடுத்து சால்மியாவின் அடுக்குமாடி குடியிருப்பில் இயங்கி வரும் சட்டவிரோத உணவகம் மீது வர்த்தக அமைச்சு விரைவான நடவடிக்கை எடுத்துள்ளனர். வீடியோவில் பல மீறல்கள் வெளிப்படுத்திய அதிகாரிகள் உடனடியாக தலையீட்டை தூண்டியது. சம்பந்தப்பட்ட தொழிலாளர்கள் சால்மியா காவல் நிலையத்துக்கு பரிந்துரைக்கப்பட்டு சட்டத்தை மீறியதற்காக நாடு கடத்தப்படவும் இருக்கின்றார். உணவகம் அரசு மானியம் பெறும் பொருட்களை பயன்படுத்தி இருப்பதுடன் பாதுகாப்பு விதிமுறைகளுக்கு இணங்க தவறியது முதல் கட்ட வழக்கு பதிவாகியிருக்கிறது. அபாயகரமான சூழ்நிலை இயங்கி வருவதாகவும் இரண்டாவது வழக்கு பதிவாகியிருக்கிறது. மூன்றாவது வழக்கு இவர் நாடு கடத்தவும் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றார். இவருடைய வளாகத்தில் வாயு வாசனை ஊடுருவியதும் முதல்கட்ட விசாரணை சொல்கின்றது. மங்கா பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தீ விபத்தின் காரணமாக நிறைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. அதனைத் தொடர்ந்த அனைத்து கட்டடங்களும் அனைத்து இடங்களும் விசேட சோதனையின் அடிப்படையில் சோதனைகள் இடம்பெற்று வருகின்றன. ஆகவே சட்டவிரோதமாக இருப்பவர்கள் இனி சிக்குவதற்கான அதிக வாய்ப்புகள் அதிகம். குவைத்தில் பொதுமன்னிப்பு காலங்கள் 30ஆம் தேதி வரை இருக்கின்றது. இதையும் பயன்படுத்த தவறும் நபர்கள் ஒவ்வொரு கட்டணங்களாக சோதனை இடம்பெறும். அன்று நீங்கள் பிடிபெறுவீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். மீண்டும் இந்த குவைத் மண்ணுக்கே வர முடியாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குவைத்தில் பொதுமன்னிப்பு காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த பொதுமன்னிப்பு காலங்களை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் இருக்கும் நாட்களோ மிக சொற்ப நாட்களே என்று சொல்ல வேண்டாம். வருகின்ற 30ஆம் திகதியுடன் பொதுமன்னிப்பு காலங்கள் முடிவடைகின்றது. இன்னும் குவைத்தில் சரிக்கரவாசி கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்ட உறவுகள் இன்னும் பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தாமல் இருப்பதாக அறிய முடிகின்றது. ஆகவே அவர்களும் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் இந்த அரிய சந்தர்ப்பங்கள் வராது. நன்றி.